நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுக கூட்டணியில் ஓட்டை. இப்ப கூட்டணி உடஞ்சி போச்சு இல்லை, அதிமுகவில் திருமாவளவன் உண்மையாகவா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. திருமாவளவனே சொல்றாரு, அதை நீங்க கேட்டுட்டு வந்துடுங்க.
கொள்கை அடிப்படையில் நம்முடைய பகைவர்கள் யார் என்பதை முடிவு செய்வதில் ஒரு துணிவு தேவை. அதனால்தான் வெளிப்படையாக முடிவெடுத்து சொல்றோம், பிஜேபி பாமக இந்த இரண்டு கட்சிகளும் இருக்கிற அணியில் நாங்கள் ஒருபோதும் சேர மாட்டோம். அதிமுகவோடு சேர்வீர்களா? சேரலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அதிமுகவோடு பிஜேபி இருப்பதனால் சேர முடியாது.
திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு? பாஜக பாமக இந்த ரெண்டு இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம். அதிமுகவில் சேரலாமா? ஓகே, சேரலாம். ஆனால் அங்கே பாஜக இருப்பதனால தடையாக இருக்கிறது. வைகை செல்வன் என்கின்றவர் அதிமுக இருக்கிறார். அவர் திருச்சியில் வந்து மதசார்பின்மை காப்போம் என்ற மாநாட்டை திருமாவளவன் நடத்தினார். அந்த தருணத்தில் திருச்சியில் ஒரே ஹோட்டலில் இந்த வைகை செல்வனும் திருமாவளவன் அவர்களும் ஒன்றா தங்கியிருக்காங்க. அந்த தருணத்தில் திருமாவளவன் அவர்கள் இந்த ஹோட்டலில் தங்கியிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு வைகை செல்வன் போயிட்டு திருமாவளவன் அவர்களை தான் எழுதின இலக்கிய பணியில் இந்த வைகை செல்வன் என்ற புத்தகத்தை கொடுத்து தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு நட்பு பாராட்டிட்டு அதற்கு பிறகு வெளியே வந்திருக்கிறாரு. வெளியே வந்தவர் என்னங்க, திமுக கூட்டணியில் திருமாவளவன் இருக்கிறாரு, எல்லா கதவையும் சாத்திட்டேன், இனிமே வந்து திமுக கூட்டணி தான் நம்மளுது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி இருந்தாலும் திருமாவளவனை போய் சந்தித்து இருக்கிறீங்களே, ஏதாவது கூட்டணி பற்றி பேசப்பட்டதா அப்படின்னு கேட்கும்போது இந்த வைகை செல்வன் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்தாச்சு, அதை மட்டும்தான் இப்போ சொல்ல முடியும், பிறகு மீதியை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறார். பிறகு நீங்க அவங்கள சந்திச்சீங்க, ஆனா திமுக கூட்டணியில ஓட்டை வீழ்ந்து போய் விட்டதாக வைகை செல்வன் அவர்கள் சொல்றாருங்களே, அப்போ நீங்க திமுக கூட்டணி விட்டு வெளியே போக போறீங்களா இல்ல அதிமுக கூட்டணியில இணைய போறீங்களா அப்படின்னு கேட்கின்ற பொழுது வைகை செல்வன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கல்லூரி நிகழ்ச்சியில தான் எனக்கு நட்பு ஏற்பட்டது. முன்னாள் அமைச்சர் நல்லா பழகினார். அதனால அந்த நட்பின் அடிப்படையில் நான் வந்து மதசார்பின்மை என்ற மாநாடு நடத்தினேன். ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தேன், அங்கே வந்து சந்தித்தார். இது நட்பின் அடிப்படையில் தான் நிகழ்ந்தது. அது மட்டும் கிடையாது, வைகை செல்வன் அவர்கள் சந்திக்கின்ற பொழுது ஏகப்பட்ட பேர் அந்த இடத்துல இருந்தாங்க. அரசியல் சாராமல் பல விஷயங்கள் பேசணும். அதனால் திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது என்று வைகை செல்வன் சொல்லுகின்றார் என்றால் அதை நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் கிளம்பி விடுகின்றார்.
மொத்தத்தில் வைகை செல்வன் அவர்கள் அறகுறையாக சொல்லியிருக்கிறாரு, திருமாவளவன் அவர்கள் திருத்தமாக சொல்லியிருக்கிறாரு. நான் திமுக கூட்டணி தான் இருக்க போகிறேன், அதிமுக கூட்டணிக்கு போக போகிறது கிடையாது. அதிமுக கூட்டணிக்கு போனோம்னா பாஜக தடையாக இருக்குதே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு தெளிவாக. அப்போ பாஜக இல்லை என்றால் அப்போ அதிமுக கூட்டணிக்கு திருமாவளவன் வருவதற்கு எந்தவித தடையும் இல்லை, அப்படிதானே புரிஞ்சுக்கணும். திருமாவளவன் மாதிரி அரசியல் வியூகம் வகுக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் யாராவது இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழக அரசியல் களத்தில் அப்படி யாருமே கிடையாது. இரண்டாவது, வைகை செல்வனுக்கா தெரியுமா, திருமாவளவனை சந்தித்து விட்டதனாலே வந்து பார்த்தீங்கன்னா தான் ஒரு அரசியல் வியூக வகுப்பாளர். பாத்தியா, அதிமுக மற்றும் விசிக கூட்டணியினுடைய முதல் தொடக்கத்தை தொடங்கி வச்சுட்டேன் அப்படின்னு தன்னை ஒரு அரசியல் சாணக்கியர் என்று நினைச்சுக்கிறாரு வைகை செல்வன். ஆனால் திருமாவளவன் கிட்ட வைகை செல்வன் வந்து பிச்சை எடுக்கணும். திருமாவளவனை இயக்குவது திமுக அல்ல, திருமாவளவனை இயக்குவது யார் என்ற விஷயமானது அரசியலை கூர்ந்து கவனிக்கிறவங்களுக்கு தெரியும். திருமாவளவன் வந்து ஒவ்வொரு மேடையிலும் போய் பேசுகின்ற போது திருமாவளவன் அவர்கள் என்ன பேசுகிறார் என்ற விஷயத்தை புரிந்து கொண்டாலே அவர் அதிமுக கூட்டணிக்கு வருவாரா இல்லை திமுக கூட்டணியிலேயே இருப்பாரா என்ற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி விட்டது. அது இணக்கம் ஏற்பட்டு களத்தில் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து போராடினார்கள் என்றால் நிச்சயமாக திமுக கூட்டணியில் எத்தனை கட்சி இருந்தாலும் சரி அதுவும் ஜோலியை முடிச்சிடுவாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 8 வருஷமாக திமுக கூட்டணியில் 13 கட்சிகள் இருக்குது. அந்த கூட்டணியை பார்த்து பார்த்து பழகி போனவர்கள் தான் மக்கள். அதனால அந்த கூட்டணி மீது பெருசா ஈர்ப்பு இருக்காது. சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் என்று சொல்லிட்டு பல தேர்தலையும் இந்த கூட்டணி சந்தித்து விட்டது. மக்களிடையே போய் பரிச்சயமாகி போய்விட்டது. அதனால நீண்ட நாள் ஒரு கூட்டணி நீடித்தால் மக்களிடையே வெறுப்பு தான் இருக்கும். பழக பழக பாலும் புளிக்கும். அதனால மக்களிடையே ஈர்ப்பை இழந்து போய்விட்ட ஒரு கூட்டணி எதுன்னு கேட்டீங்கன்னா திமுக கூட்டணி. அப்ப அந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்றால் எதிரே இருக்கின்ற கூட்டணியானது இணக்கமாக இருக்கக்கூடாது, எப்போதும் ஊசலாட்டத்துடனே இருக்கணும். அந்த வேலையை திருமாவளவனும் செய்கிறாரு, நடிகர் விஜய் அவர்களும் செய்கிறாரு. அதிமுக இடத்துல விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட பேசிட்டு இருக்காரு. திருமாவளவன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இடத்துல பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதிமுக பாஜக விட்டு வெளியே வரணும். இது யார் மூலம் வெளிப்பட்டது தெரியுமா? நம்முடைய சபாநாயகர் அப்பாவு மூலமாக வெளிவந்தது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அறிவாளி, தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடியவர். நிச்சயமாக நல்ல முடிவு விரைவில் வரும். பாஜக கூட்டணியை விட்டு எடப்பாடி பழனிசாமி வெளியே வருவார், அதிமுக வெளியே வரும். என்னதான் இருந்தாலும் அதிமுக திராவிட கட்சி, அந்த கட்சி பாஜக போய் கரைவதற்கு ஒத்துக்க மாட்டாரு. எடப்பாடி என்ன சாதாரண ஆளா அப்படின்னு அப்பாவு அவர்கள் சொன்னார்.
ஸோ எதிர்முகாமில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து பாஜக அதிமுக கூட்டணியை பார்த்து மிரண்டு போயிருக்கிறாங்க. அமித்ஷா கை கோர்த்ததுனால நிச்சயமா வெற்றி பெற்று விடுவோம் என்ற எண்ணம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் வந்திருக்குது, பாஜக தொண்டர்கள் மத்தியில் வந்திருக்குது. இதையெல்லாம் தாண்டி திமுக கூட்டணிக்கு பயத்தை கிளப்பி இருக்கிறது. மத்தியில் ஆட்சியில் இருக்கிறாங்க, என்ன பண்ணுவாங்களோன்னு தெரியாது. எங்கெல்லாம் பாஜக கூட்டணி தோல்வி அடையும் என்று நினைச்சோமோ அந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாசாக வெற்றி பெற்று வந்திருக்கிறது. காஷ்மீர்லேயே எதிர்கட்சி அந்தஸ்தை பெற்று இருக்கிறது பாஜக. தமிழகத்தில் வெற்றி பெறதுக்கு என்ன நோவுது? அதனால் அமித்ஷா வந்து காலை வச்சாருன்னா எதிர்த்தரப்புக்கு அழிவு. அப்போ என்ன பண்ணணும்? ஒன்று, பாஜக இல்லை என்றால் திருமாவளவன் வருவார் பொழுது. கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக அதிக தொகுதிகள் கொடுங்க என்று கேட்டுட்டு இருக்காங்களே, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி விட்டு வெளியே வருவாங்க போல இருக்குது. அதுலேயும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய சண்முகம் அவர்கள் வெளிப்படையாக சொல்றார், 98.5% வாக்குறுதியை திமுக நிறைவேற்றிச்சா, அப்போ எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்க போறாங்களா? எனக்கு தெரிஞ்சு 8% கூட நிறைவேற்றிருக்க வாய்ப்பில்லை. அதனால கூட்டணியில் இருப்பதனால மொத்த வாக்குறுதியும் திமுக நிறைவேற்றினால்தான் நம்ம தைரியமாக போய் மக்களிடையே வாக்கு கேட்க முடியும். கூட்டணி என்பதனால ஆரோக்கியமான நாங்கள் ஒரு ஆலோசனையை வழங்குறோம் அப்படின்னு திமுக வாக்குறுதி நிறைவேற்றாத விஷயங்களை பத்திரிகைகளை பேசுகிறாரு. செய்தியாளர்கள் முன்பாக திமுக வந்து நிறைவேற்றாதது எது எது என்று பட்டியலிடுகின்றார் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இதெல்லாம் வச்சுக்கிட்டு அதிமுக மீண்டும் பாஜக கூட்டணி விட்டு வெளியே வரணும் அப்படின்றதான் இவங்களுடைய தாரக மந்திரம். திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் நேற்று மதுரையில் கூட பேசினார். அவருடைய வார்த்தைகளை பாருங்களேன். அவர் அதிமுக கூட்டணிக்கு வருவாரா வரமாட்டாரா என்ற விஷயமானது உங்களுக்கு புரியும். என்ன சொல்றாரு? மதத்தின் பேரால் யார் வந்தாலும் சரி விசிக தொண்டர்கள் இணக்கமாக இருக்கக்கூடாது. நாமெல்லாம் தமிழர்கள், முருகன் மாநாட்டுக்கு ஏன் வரக்கூடாது? நாமெல்லாம் கள்ளழகர் நம்முடைய குலதெய்வ மாதிரி, நம்ம பெருந்தெய்வத்தை வணங்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு தெய்வத்தின் பெயராக சொல்லி விசிக தொண்டர்களை இந்துக்கள் என்ற அடிப்படையில் ஒருங்கிணைப்பாங்க. தயவு செய்து கடவுளின் பெயரால் ஒருங்கிணைக்கக்கூடியவங்க கிட்ட எச்சரிக்கையாக இருங்க. இன்னும் சில பேர் தமிழ் தேசம் என்று சொல்லிட்டு பெரியாருக்கு எதிராக பேசுவாங்க. பெரியாரையே வந்து பார்த்தீங்கன்னா கன்னடர்களாக சித்தரிப்பார்கள். அது மட்டும் இல்லை, பெரியாரை கன்னடர்கள் என்று சொல்லிவிட்டு அவங்க நாளைக்கு அம்பேத்கரை மராட்டியக்காரங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா? அதனால தமிழ் தேசியம் பேசி தமிழரெல்லாம் ஒன்றிணைய வேண்டும். பாரா, பிற மொழிக்காரன் இவனுடைய அரசியலில் ஆதிக்கம் செலுத்துறான், நாம ஏன்டா செலுத்தக்கூடாது, நாம உரிமையாக விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழன் என்ற மொழியின் அடிப்படையில் உன்னை ஒருங்கிணைப்பான். அதனால் விசிக அங்கேயும் போகக்கூடாது, மதத்தின் பெயராலும் போகக்கூடாது அப்படின்னு வந்து திருமாவளவன் வந்து சொல்றார். அப்போ திருமாவளவனுடைய அஜெண்டா என்னவா இருக்குது? ஏம்பா எவனா ஒருத்தன் கிறித்துவன் என்று வந்து சொல்லுவான், அவனா கூட நீ போயிடாது. ஒருத்தன் இஸ்லாமியன் என்று சொல்லுவான், விசிகாவில் இருக்கான் பார், அவன் யாரும் இஸ்லாமியன் பின்னாடி போயிடக்கூடாது.
இந்து மதத்தில் சாதி இருக்குன்னு சொல்லுவான், அது ஒழிய வேண்டும் என்றால் பிற மதத்துக்கு போகணும்னு சொல்லுவான். அங்கே போனால் சாதி ஒழியுமாடா, இல்லை வறுமை ஒழியுமாடா அப்படின்னு கேட்கணும். புரியுதா? அதனால மதம் மாறுவதால் ஒன்றும் பெருசாக மாறிவிட போவதில்லை. இஸ்லாத்துக்கு போனீன்னா இஸ்லாத்தில் என்ன சாதி இருக்குதோ அந்த சாதியில தான் உன்னை சேர்ப்பான். கிறித்துவத்துக்கு போனோம்னா இந்து மதத்தில் என்ன சாதி இருக்குதோ அந்த சாதியில சேர்ப்பான். அதனால எங்கே போனாலும் சரி சாதி ஒழியாது, உன்னிடத்துல தீண்டாமை இருக்கத்தான் செய்யும். இந்து மதத்தில் இருந்தாவது இடஒதுக்கீடு இருக்கும், நீ ஏன் பிற மதத்துக்கு போற? அதனால மதத்தின் பெயரால் எவன் வந்தாலும் சரி அவன் பின்னாடி விசிக தொண்டர்கள் போகக்கூடாது. நமக்கு பகுத்தறிவு இருக்குது, படிக்கணும், வேலைக்கு போகணும், நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், கௌரவமாக இருக்கணும் அப்படின்னு திருமாவளவன் பேச மாட்டார். எங்கே போனாலும் இந்து மதத்தை பற்றியே பேசுவார். அதுலேயும் சனாதனம் என்றே சொல்லுவார். இந்து மதத்தை அழிக்கணும்னு சொல்லுவார், இந்துத்துவாவை அழிக்கணும்னு சொல்லுவார். ஸோ அப்போது திருமாவளவனுக்கு வியூகம் வகுக்கக்கூடியவங்க யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த வைகை செல்வன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆஹா திமுக கூட்டணியில் நான் ஓட்டை போட்டுட்டேன், திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மனம் விட்டு என்கிட்ட பேசிட்டாரு, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய நெருக்கடியெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டாரு, நிச்சயமாக வெளியே வர போறாரு. வைகை செல்வன் சொல்ற மாதிரி கூட்டணி தொடர்பாக திருமாவளவனா முடிவெடுக்கிறாரு. திருமாவளவன் அந்த கட்சிக்கு தலைவராக இருக்கலாம், ஆனா திருமாவளவன் எந்த கூட்டணியில் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்றது திருமாவளவனுக்கு கீழே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான். அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் இரண்டு இடத்துல விலை போயிருக்கின்றார்கள். எங்க விலை போயிருக்காங்க? ஒன்று, திமுக இடத்துல விலை போயிருக்கின்றார்கள். இரண்டாவது, மத அடிப்படைவாதிங்க கிட்ட விலை போயிருக்கின்றார்கள். திருமாவளவனுக்கு கீழ் இருக்கக்கூடிய எல்லாம் இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய மதங்களை நீங்க ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒருத்தர் இஸ்லாமியராக இருப்பார், இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கிறித்துவராக இருப்பார். திருமாவளவன் மட்டும்தான் வந்து இடஒதுக்கீடு காலி ஆகிவிடுமே என்ற ஒரே காரணத்துக்காக புத்திசத்தை பற்றி பேசுவார், அம்பேத்கர் இசத்தை பற்றி பேசுவார், பெரியார் இசத்தை பற்றி பேசுவார். அந்த இசங்கள் எல்லாம் திருமாவளவனுடைய வாயிலிருந்து தான் வரும். ஆனால் இரண்டாம் கட்ட தலைவர்கிட்ட போய் நீங்கள் பேசி பார்த்தீங்கன்னா கிறித்துவம், இஸ்லாம், பைபிள், குரான் இது மட்டுமே வரும். அதனால் திருமாவளவன் முடிவெடுக்க வேண்டும் என்றால் மத அடிப்படைவாதிகள் வந்து நீ அந்த கூட்டணிக்கு போ அப்படின்னு உத்தரவிட வேண்டும். அதே மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்களும் நாம் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லணும். ஆனால் திமுக இடத்திலும் சரி, மதவாதிகள் இடத்திலும் சரி, விசிகாவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் விலை போய்விட்டதனால திருமாவளவன் அவர்கள் தலைகீழ நின்றாலும் சரி திமுக கூட்டணி விட்டு வெளிவர மாட்டாரு. அது வைகை செல்வனுக்கு தெரியவே தெரியாது. திருமாவளவன் அதிமுக வந்து யார் வந்தாலும் சரி சந்திப்பாரு.
அதே மாதிரி திமுகவில் இருக்கக்கூடிய தனக்கான இடர்பாடுகளை வெளியே பேசுவார், அதிமுக காரங்கிட்டையும் பேசுவார். அது அதிமுக கூட்டணியை ஊசலாட்டத்திலே வச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான். ஆனால் அவர் கூட்டணி விட்டு வெளியே வந்துருவார் அப்படின்னு சொல்கிறதுக்கான எண்ணமே கிடையாது. ஆனால் கூட்டணி உடஞ்சி போச்சே அப்படின்னு நீ சொன்னியப்பா அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அதிமுக பாஜக கூட்டணி உள்ளத்து அளவில் உடஞ்சி போச்சு. திருமாவளவன் வைகை செல்வன் கிட்ட வந்து, ஐயோ திமுக என்னெல்லாம் பாடுபடுத்துது தெரியுமா, ஆளுங்கட்சியுடன் இருந்தால் எதெல்லாம் சாதிக்கலாம்னு நினச்சோமோ அதெல்லாம் கைவாரி விட்டுட்டாங்க, காலவாரி விட்டுட்டாங்க, கட்சிக்காரங்கெல்லாம் திட்டுறாங்க, நான் என்ன பண்ணுறதுங்க அப்படின்னு வைகை செல்வன் கிட்ட சொன்னதுனால, அது அப்படியே எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொன்னதுனால இன்னைக்கு உள்ளத்து அளவில் பாஜக கூட்டணியை தூக்கி போட்டுட்டு நாம் விசிக மற்றும் தவெக அதிமுக மூவரும் கூட்டணி வைப்போமா, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அங்கிருந்து வந்துடும், திமுக காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பெருசாக வெற்றி பெறாது, திமுக மட்டும்தான் களத்தில் இருக்குது, காங்கிரஸ் களத்தில் இல்லை, அதனால் விசிக கொண்டு வந்து விட்டோம் என்றால் மற்ற கட்சிகள் நம்முடன் வந்துவிடும், திமுகவுடன் சில மத சார்புடைய இயக்கங்கள் மட்டும்தான் இருக்கும், அதனால் கம்யூனிஸ்டுகளும் அப்புறம் விசிகாவும் நம் பக்கம் வரும் அப்படின்னு எடப்பாடியுடைய மனசு ஊசலாட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இன்னைக்கு தொல் திருமாவளவன் அவர்கள் அதிமுக இடத்துல நெருக்கம் காட்டுகின்றார். திருமாவளவன் நெருக்கம் காட்டினதுனால அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவருடைய எண்ணமெல்லாம் பாஜக கூட்டணி வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. விசிகாவை குறைத்தே மதிப்பிடுகின்றார்கள். விசிகா தான் திமுகவுக்கு அடுத்து பெரிய பணக்கார கட்சி. ஒரு வருஷத்துல 3 மாநாடு போடுகின்றார். அதிமுக 32 ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்டு இருக்குது. ஆனால் அந்த கட்சி கூட திமுக ஆட்சி வந்து ஒரே ஒரு முறை தான் மாநாடு போட்டிருக்குது மதுரையில். ஸோ அந்த அளவுக்கு நிதி நெருக்கடி அதிமுகவுக்கு இருக்குது. ஆனால் விசிகாவுக்கு எங்கிருந்து வருடத்துக்கு 3 மாநாடு போட முடிகிறது? மாநாடு என்றால் எவ்வளோ செலவாகும்? தொண்டர்கள் சார சாரையாக வராங்க, தன்னெழுச்சியாக வராங்க, எப்படி வந்துடுவாங்க அடித்தட்டு மக்கள் வண்டிக்கெல்லாம் வாடகை கொடுத்து? அப்போது வருஷத்துக்கு 3 மாநாடு போடுறேன்னா யார் காசில் போடுற, யாரால போடுற, எதற்காக போடுகின்றார் என்பதையும் ஆராய வேண்டும். நாட்டு ஒற்றுமைக்காக போட மாட்டார், அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காக போட மாட்டார். மொத்தமாக இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவான மாநாடுகளாகத்தான் இருக்கும். ஜனநாயகம் காப்போம் என்று சொல்லுவார், அதில் இஸ்லாமியர்களுடைய விஷயங்கள் தான் பேசப்பட்டிருக்கும். மதசார்பின்மை காப்போம் என்று சொல்லுவார், வகுப்பு திருத்த மசோதாக்கு ஆதரவாகத்தான் மாநாடு நடத்திருக்கும். ஸோ மொத்தத்தில் எந்த மாநாடு நடத்தினாலும் சரி மத அடிப்படைவாதிகளுக்கு ஆதரவாகத்தான் திருமாவளவன் வந்து மாநாடே நடத்துவார். அதனால் தலித்து மக்களை கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக ஏமாற்றி தன்னுடன் வச்சிட்டு இருக்கிறாரு. அவ்வளோ மக்களையே திருமாவளவன் அவர்கள் ஏமாற்ற முடிகிறது என்றால் அதிமுகவை ஏமாற்றுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? அதனால் அதிமுக பாஜக கூட்டணி நெருக்கமாக இருக்கக்கூடாது.
கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகக்கூடாது. ஸோ கீழ்மட்ட அளவில் பிரிந்தே நிற்கணும். திருமாவளவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னார். அவரெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைக்காம பாஜகவுடன் சுற்றிக்கிட்டு திரியிறாரே அப்படின்னு தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கணும். அதனால் கீழ்மட்டம் வரைக்கும் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடாது, மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி தோல்வியடையணும் அப்படின்ற அஜெண்டா மட்டும்தான் திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டத்திலும் சரி செய்தியாளர் முன்பும் சரி அதிமுகவுடன் கூட்டணி போகிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, ஆனால் பாஜகவுடன் இருக்குதே என்று சொல்லி சொல்லி அதை பலவீனப்படுத்துகின்றார். எடப்பாடி பழனிசாமி மட்டும் மீண்டும் பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டார்னு வச்சுங்களேன். நேற்று நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்ன விஷயம்தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்தியாவிலே வந்து மிகவும் நம்பிக்கையற்ற தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்று தான் பேசப்படுவார். அதிமுகவை நம்பி இனி யாரும் போகக்கூடாது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி எப்படா நம்பி போகிறது அப்படின்னு நம்பிக்கையற்ற கட்சியாக, நம்பிக்கையற்ற தலைவராக எடப்பாடி ஆயிடுவார். அதனால் திருமாவளவன் சொல்கிறாரே என்பதற்காக மீண்டும் பாஜக விட்டு வரக்கூடாது. இன்னும் இணக்கமாக இருக்க வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளோ இணக்கமாக இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ எதிராக இருக்கிறவங்க கதறுவானுங்க. அதனால் வெற்றி கோட்டை நம்ம ஈஸியாக தொடலாம். அதனால் எதிராளி எப்போது அதிமுக பாஜக கூட்டணி பற்றி அதிகமாக பேசுகிறானோ அப்பொழுதே வந்து அதுக்கு எதிராக அதிகமான வியூகம் வகுக்கிறாங்க, அவங்கள வீழ்த்த முடியாது என்று ரொம்பவே சிந்திக்கிறாங்க. ஸோ அதனால் நம்மளை வெற்றி கோட்டை தொட்டுக்கிட்டே இருக்கிறோம் என்ற எண்ணம் வேணும் அப்படின்னு சொன்னார். இந்த எண்ணம் இல்லாமல் விசிகா வந்துருமா தவெக வந்துருமா என்று எடப்பாடி பழனிசாமி இந்த பேச்செல்லாம் வச்சு அலைந்தார் என்றால் நிச்சயமாக உடைய போகிறது அதிமுக கூட்டணி அன்றி திமுக கூட்டணி கிடையாது. திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கஷ்ட நஷ்டத்தை வைகை செல்வன் கிட்ட சொன்னதுக்கு பிறகு மனதளவில் உடைந்திருக்கின்ற கட்சி, உடைந்திருக்கின்ற கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி அன்றி திமுக கூட்டணி அல்ல. அதை தான் நான் உடைந்தது கூட்டணி, இப்போ என்ன பண்ணுவே அதிமுக திருமாவளவன் அப்படின்னு சொன்னேங்க. மொத்தத்தில் திருமாவளவனை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவருக்கு பின்னாடி இருக்கிறவங்களை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. அவங்கெல்லாம் சம்மதித்தா மட்டும்தான் திருமாவளவன் அந்த கூட்டணி விட்டு வருவார். அவங்கெல்லாம் யார் என்பதையும் புரிஞ்சு கொள்ளுங்க. அவங்க திமுக கூட்டணி விட்டு வெளியே வருவாங்களா என்றும் தெரிஞ்சு கொள்ளுங்க. நன்றி நண்பர்கள்.